வணக்கம். ஆளுநர் ரிப்போர்ட்டு, திமுக ஆட்சி அவுட்டு, உண்மையாகவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. சட்டப்பேரவையில் ஆளுநர் அவர்கள் உரையாற்ற வந்தாரு. ஆனா சட்டப்பேரவையில் நம்முடைய ஆளுநர் அவர்கள் உரையாற்ற முடியல. அவரு அவையிலிருந்து வெளிநடப்பு செய்து விட்டார். அவர் ஏன் வெளிநடப்பு செய்தார் என்ற விஷயமானது தெரியும். ஆனால் அவரு ஆளுநர் மாளிகைக்கு போன பிறகு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கின்றார். அந்த ரிப்போர்ட்டை மட்டும் நடுநிலையாக ஊடகமானது விவாதம் செய்திருந்தால் தமிழ்நாட்டில் புரட்சி ஏற்பட்டு இந்த ஆட்சியானது தூக்கி எறியப்பட்டிருக்கும். அப்பேற்பட்ட குற்றச்சாட்டுகளை திமுக அரசாங்கத்தின் மீது அடுக்கி இருக்கின்றார். ஆனா நம்ம ஊடகம் தான் வந்து ஜனநாயகன் படமானது இப்ப ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதா, தணிக்கை துறையானது தணிக்கை சான்றிதழ் தருமா தராதா, நீதிமன்றத்தின் உத்தரவு என்னவா இருக்கிறது, இதை பற்றி தானே பிரேக்கிங் நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டாவதாக, ஆளுநர் அவர்கள் மரபை மீறி சட்டப்பேரவையில தேசிய கீதம் பாட சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை தானே கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்படி இல்லையா, திமுக கூட்டணி கட்சிக்காரங்க ஆளுநருக்கு எதிராக என்னென்ன கருத்தை தெரிவிக்கின்றார்களோ அந்த கருத்தை போடுறதுக்கு அவங்களுக்கு நேரம் சரியா இருக்கிறது. ஆனா மக்கள் நலன் சார்ந்து, மாநில நலன் சார்ந்து ஆளுநர் சொல்லியிருக்கக்கூடிய பதிமூணு குற்றச்சாட்டுகளை பற்றி ஒரு மணி நேரம் விவாதம் நடத்தினார்கள் என்றால் இந்த ஆட்சி நம்ம சொன்ன மாதிரி அவுட் ஆயிடும், புதிய ஆட்சி மலரும். ஆனா அதுக்கு போதிய நேரம் கிடையாது. இந்த ஊடகங்கள், நமக்கு வாய்த்த ஊடகங்கள் மொத்தமாக திமுகவுடைய அடிவருடியாக இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த தமிழகத்துல எதிர்கட்சி வரிசையில ஊடகங்கள் இருக்கிறது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நியூஸ் ஜே இருக்கிறது, ஜனனம் தொலைக்காட்சி இருக்கிறது. ஆனா அந்த தொலைக்காட்சியில கூட திமுகவுடைய சித்தாந்தங்கள் போய் சேர்ந்து விட்டது. ஒரு அமைச்சர் வருகின்றார், ஆளுநர் வைத்திருக்கின்ற குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கின்றார். அப்போ நியூஸ் ஜே தொலைக்காட்சியுடைய செய்தியாளர் என்ன பண்றாரு, ஜனனம் தொலைக்காட்சியுடைய செய்தியாளர் என்ன பண்றாரு, ஆளுநருடைய குற்றச்சாட்டை அமைச்சர்கிட்ட கொண்டு போகணுமா இல்லையா? ஆனா இவங்கெல்லாம் வாய் மூடி சும்மா இருக்கிறாங்க. அப்படி என்றால் இங்க எதிர்கட்சிகள் நடத்துகின்ற தொலைக்காட்சியில கூட திராவிடமானது ஊடுருவி கிடக்கிறது. அதனாலதான் நம்ம ஆளுநர் வைத்த பதிமூணு குற்றச்சாட்டுகள் மக்களுக்கு போய் சேரவே இல்லை. எப்போதும் ஜனநாயகனை பற்றியா பேச முடியும், வேற செய்தியா போடலையா அப்படின்னு கேட்டா, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திமுக எம்பிக்கள் இடத்துல ஆலோசனை நடத்தினாராம். அதனால தமிழகமானது விடிவு பிறக்க போது போல இருக்கு. ரெண்டாவது, காங்கிரஸ் கட்சியினுடைய காரிய கமிட்டி கூட்டமானது நடக்குதான் சத்தியமூர்த்தி பவன்ல, அதுக்காக பிரேக்கிங் நியூஸ் போடணுமா? ஆனா ஆளுநர் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு பற்றியும் அவர் நியாயமா எழுப்பியிருக்கக்கூடிய சந்தேகங்களை பற்றியும் எந்த ஊடகமும் வாய் திறக்க மாட்டேங்குது. இப்படி பொதுநலம் இல்லாம திமுக நலனை மட்டுமே சிந்திக்கக்கூடிய இந்த ஊடகம் இருக்கிற வரைக்கும் ஆட்சி மாற்றமானது நிகழ போறதில்லை. தமிழகம் அழிந்து, தமிழக மக்கள் அழிந்து, அதற்கு பிறகுதான் நம்ம டிவியை பார்க்கறதுக்கு ஆளே இல்லை என்ற நிலம் வந்த பிறகு நடுநிலையா செயல்பட போது பழகுது. நாங்களாம் எந்த கட்சி சாராத ஊடகம் என்று சொல்லிக்கிட்டு வந்தவெல்லாம் இன்னைக்கு நம்முடைய சபரீசன் அவர்கள் என்ன உத்தரவிடுகின்றாரோ என்று சொல்லிட்டு அவருடைய வாசல்ல போய் நின்றுட்டு கிடக்குறாங்க. ஆளுநருடைய குற்றச்சாட்டுகள் ஒவ்வொன்றும் முத்து முத்தா இருக்குதுங்க. இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன் கேளுங்க. சட்டப்பேரவைக்குள்ள நம்ம ஆளுநர் வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், சபாநாயகர் எழுந்து அவருடைய இருக்கையை விட்டுணும். நம்முடைய ஆளுநர் போய் சபாநாயகருடைய இருக்கையில உட்காந்துக்குவார். சட்டப்பேரவையில் ஆளுநர் இருக்கிற வரைக்கும் ஆளுநர் தான் சபாநாயகர். நம்ம ஆளுநர் என்ன சொல்றாரோ அதை தான் வந்து பாத்தீங்கன்னா சட்டப்பேரவையானது நிறைவேற்றி கொடுக்கணும். ஆனா நம்ம ஆளுநர் போய் உட்காருவாராம் சபாநாயகருடைய இருக்கையில, சபாநாயகருடைய பொறுப்பு அவர் எடுத்துக்குவாராம். ஆனா இருந்தாலும் முதல்வர் என்ன சொல்றாரோ சபாநாயகர் என்ன சொல்றாரோ அதை கேட்டு ஆளுநர் செயல்படுவாராம். நம்முடைய ஆளுநர் சபாநாயகர் கிட்ட ஏதோ ஒரு கோரிக்கை வைக்கிறார். ஆனா நம்ம ஆளுநர் வைக்கின்ற கோரிக்கையானது நமக்கு மைக்கில் கேட்கல. ஆனா சபாநாயகர் பேசுகின்ற விஷயம் நமக்கு நல்லா தெரியுது. ப்ளீஸ் சார், ப்ளீஸ் சார், ஏ எப்பா சபாநாயகர், ஆளுநர் என்ன கோரிக்கை வச்சாரு அது கேட்டா தானே நீ பிளீஸ் பிளீஸ்னு எதுக்காக கெஞ்சின்றது எங்களுக்கு தெரியும். நீ என்னவோ கண்ணியமா நடந்துக்கிற மாதிரியும், நீ என்னவோ நேர்மையா நடந்துக்கிற மாதிரியும், நீ என்னவோ பண்பா நடந்துக்கிற மாதிரியும், ஆளுநருக்கு மொத்தமா மதிப்பு தர மாதிரியும், ஆளுநர் மட்டும் என்னவோ சட்டப்பேரவையுடைய மாண்பை காப்பாற்றாம அப்படியே சட்டவிரோதமா செயல்படுற மாதிரியும், எகிரி எகிரி குதிக்கிற மாதிரியும், அப்படியே ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார். இது ஒருதலை பட்சமான நடவடிக்கை. இதுக்கா மக்கள் ஓட்டு போட்டு சட்டமன்றத்துக்கு அனுப்பியிருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் இவங்கெல்லாம் பேசுகின்ற போது நேரலையானது துண்டிக்கப்படும். சரி போனா போது, அரசியல்வாதிங்க தானே, அரசியல் செய்ய போறாங்க மாத்தி மாத்தி, அதனால ஆளுங்கட்சியதே பார்த்து தொலைக்கலாம்னு சொல்லி விட்டுடும். ஆனா ஆளுநர் என்கின்றவர் பாத்தீங்கன்னா எதிர்கட்சி வரிசையில் இல்ல, ஆளுங்கட்சி வரிசையிலும் இல்ல, மத்திய அரசாங்கத்தினால் கண்காணிப்பதற்காக அனுப்பியிருக்காங்க. அவருக்கு கூட பேச மைக் அணைக்கப்படுகிறது என்றால் இந்த நாட்டில் என்ன ஜனநாயகம் இருக்கிறது? அது மட்டும் இல்ல, நம்ம முதல்வர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். சட்டப்பேரவைக்குள்ள என்ன நடந்தது என்பதை பற்றி மக்கள் தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்படுவாங்க. நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, சட்டப்பேரவைக்குள்ள என்ன நடந்தாலும் மக்கள் தெரிந்து கொள்ள ஆசைப்படுவார்கள் எப்போதுமே சரி. இது நான் சொல்லல, எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் சொன்னது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கின்ற போது எதிர்கட்சியில் பேசுறதை காட்ட மாட்டுறாரு, அவங்க பேசுறது மட்டும் தான் காட்டுறாங்க. ஆனா நாங்க ஆட்சிக்கு வந்தா நேரலை பண்ணுவோம். ஏங்க மக்கள் மன்றம் தானே சட்டப்பேரவை, அங்க எப்படி நடக்குது என்ற விஷயத்த ஓட்டு போட்ட மக்கள் தெரிஞ்சுக்கிட்டுமே. நமக்காக சட்டப்பேரவை போனவங்க என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்ல. அதனால சட்டப்பேரவையினுடைய நிகழ்வுகளை நேரலை பண்ணுவேன். ஏன் வந்து சட்டப்பேரவை நடக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை பண்ணணும், யார் அந்த உரிமை கொடுத்தது அப்படின்னு கேட்டார். இன்னைக்கு என்னடான்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய ஆளுநர் நடந்து கொண்ட விஷயமும் ஆளுநருக்கு எதிராக கருத்து தெரிவித்த விஷயமும் சட்டப்பேரவை நிகழ்வுல இடம்பெறாதான். அது கூட ஓகே தான். ஆனால் ஊடகங்கள் கூட இதை தவிர வேற எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஊடகங்களுக்கும் கட்டுப்பாடு போடுறாங்க. இந்த நாட்டுல பேச்சுரிமை இருக்குதா? ஜனநாயக உரிமை இருக்குதா?
ஊடகங்களுக்கு கட்டு போடுகின்ற அளவுக்கு இவங்க ஜனநாயக உரிமையை மீறிட்டு கருத்துரிமையை நசுக்கிட்டு மோடி அவர்கள் வந்து பாசிஸ்டான். என்ன மாதிரியான ஜனநாயக முறையில சட்டப்பேரவை நடக்குது? ஆளுநர் தப்பா பேசியிருந்தாலும் சரி, மரபை மீறி பேசியிருந்தாலும் சரி, அவர் பேசுறது எங்களுக்கு தெரியுமா இல்லையா? ஓட்டு போட்ட மக்கள் நாங்க கேட்கிறோம். நம்ம சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் சட்டப்பேரவையில பேசவே கூடாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தான் பேசணும் அப்படின்னு நம்ம சபாநாயகர் சொல்றார். ஒருவேளை சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் தப்பா பேசியிருந்தாருன்னா அவர் தப்பா பேசின விஷயத்த நீ ஒளிபரப்பு பண்ணிருப்பியா இல்லையா? பத்தியா ஆளுநர் முறையற்ற முறையில் நடந்துகிட்டாரு, ஆனா நாங்க பத்தியா எந்த அளவுக்கு கண்ணியமா நடந்துகிட்டோம் அப்படின்னு காட்டியிருக்க மாட்டீங்க. அந்த தருணத்துல மட்டும் ஆளுநர் பேசுனதை காட்டலாமா? இருநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினரை தாண்டி ஆளுநர் பேசியிருக்கின்றாரு. அது மட்டும் இல்ல, ஆளுநரை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டமன்றத்தை சாராதவர். அவர் வெளிநடப்பு செய்து மட்டும் காட்டுற, எதுக்காக காட்டுற? இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் என்ன ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்களோ அந்த ஆக்டிவிட்டிஸை காட்ட வேண்டியது தானே. ஏன் சட்டமன்ற உறுப்பினர் அல்லாத ஆளுநருடைய ஆக்டிவிட்டிஸ் மட்டும் காட்டுற? மொத்தத்துல திராவிட மாடல் ஆட்சி மாதிரி கண்ணியமாகவும் நேர்மையாகவும் சட்டத்துக்கு உட்பட்டு யாராவது நடந்து கொள்ள முடியுமா அப்படின்னு காட்டுறதுக்காக ஆளுநர் போறது வரதெல்லாம் காட்ட வேண்டியது. ஆனா அவர் பேசுறதை மட்டும் காட்ட மாட்டாங்களாம். அவர் பேசுறத கூட டிவிகள் ஒளிபரப்பு பண்ணக்கூடாதான். ஆளுநர் ஏன் வெளிநடப்பு பண்ணார் அதை பேசலாமா? ஆனால் எதனால வெளிநடப்பு பண்ணார், யார் செஞ்சது தப்பு, அதை அலசக்கூடாதான். ஏன்னா சட்டப்பேரவையிலிருந்து நீக்கிட்டாங்களாம், ஊடகங்களுக்கு கட்டுப்பாடு போடுவாங்களாம். என்ன மாதிரி கொடுமை பாருங்க இது. அதுலயும் நம்ம ஆளுநர் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படா வெளியே போவாரு அப்படின்னு நம்ம முதலமைச்சர் காத்திருந்திருப்பார் போல இருக்குது. உடனடியாக நாங்க ஆளுநருக்கு என்ன மாதிரி மரியாதை தரோம் தெரியுமா, ஆளுநரை பொறுத்த வரைக்கும் எப்படி நடந்துகிட்டார் தெரியுமா அப்படின்னு நீண்ட விளக்க வேற அளிக்க வேண்டியது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆளுநரை பொறுத்த வரைக்கும் நாங்க பேச விட போறதில்லை, அவரே பேசுறதா இருந்தா கூட அப்படின்னு ஏற்கனவே திமுக கூடாரமானது முடிவு பண்ணிடுச்சு. அதனாலதான் ஆளுநர் அவர்கள் வெளியே போறாரா பார்த்துக்கிட்டே இருந்து உடனடியாக ஆளுநருக்கு எதிராக அறிக்கை வாசிப்பது. எப்படி ஆளுநர் அவர்கள் படி கூட தாண்டி இருக்க மாட்டார், அவருக்கு எதிராக எப்படி அறிக்கை அவ்வளவு சீக்கிரமா ரெடி ஆச்சு? அப்ப எல்லாம் முன் தயாரிப்புடன் வந்துட்டீங்களா? அதனால ஆளுநரை பொறுத்த வரைக்கும் எல்லாம் தெரிஞ்சவர். அவர் வந்து நம்ம சபாநாயகர் சொல்றாரு, அது இல்லாம அமைச்சர் பெருமக்கனார் சொல்றாரு, அவரு நம்ம கிட்ட சம்பளம் வாங்குன்ற ஊழியர் மாதிரி நடந்துக்கல, அவரு பாஜகவுடைய தலைவர் போல நடந்துக்கிறாரு. அவர் தமிழ்நாட்டில் அரசியல் பண்றதா இருந்தா அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எத்தனையோ கட்சிகள் இருக்குது, வந்து அதுல சேர்ந்து எங்களை கேள்வி கேட்க சொல்லுங்க. ஆளுநர் இருந்துகிட்டு எங்க சம்பளத்தை வாங்கிக்கிட்டு ஒரு அரசு ஊழியராக இருந்துகிட்டு எங்களை கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு சொல்றார். எவ்வளவு கொடுமை பாருங்க. நீங்க எதை வேணாலும் பேசிட்டு போவீங்க, ஆனா அதெல்லாம் ஆளுநர்கள் அப்படியே சகிச்சுக்கணுமா? இப்ப எல்லாரும் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க கேட்டீங்கன்னா, ஏயா முதலமைச்சர் வந்து ஆளுநர் வெளியே போன உடனே அறிக்கையை வாசித்தார் என்று சொல்ற, முதலமைச்சர் வந்து பார்த்தா எல்லாவற்றுக்கும் தயாராக தான் வந்திருக்கிறாரு அப்படின்னு நீ சொல்ற, ஓகே தான். ஆனால் நம்ம ஆளுநர் அவர்கள் வெளியே போய் நாலு நிமிஷம் கூட ஆகல, ஆனால் அதற்குள்ளாகவே ஆளுநர் மாளிகையிலிருந்து அறிக்கை வருதுன்னா, அப்போ ஆளுநரும் வந்து பாத்தீங்கன்னா நான் சட்டப்பேரவைக்கு போவேன், நான் அங்க நடக்கிற விஷயங்களை வாசிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டு அறிக்கையை ரெடி பண்ணி வீட்டில் வச்சுட்டு வந்திருக்காரு. நான் சட்டப்பேரவை விட்டு வெளியே வந்த உடனே ஆளுநர் மாளிகையிலிருந்து அறிக்கையை வெளியே விட்டுருங்க அப்படின்னு அவரு சொன்னாரா? அப்ப ஆளுநரும் தயாரா இருக்க வச்சு தானே சட்டப்பேரவை விட்டு வெளியே போன நாலாவது நிமிஷமே ஆளுநர் மாளிகையிலிருந்து அறிக்கை வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நம்ம ஆளுநரை பொறுத்த வரைக்கும் திமுக எழுதி கொடுக்கின்ற ஆளுநர் உரைய வீட்டில் ஏற்கனவே படிச்சிருக்கின்றார். என்ன திருத்தம் பண்ணணும், என்ன தவறா இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் ஏற்கனவே குறிச்சு வச்சிருப்பார். அதனால நம்ம ஆளுநரை பொறுத்த வரைக்கும் வெளிநடப்பு செய்வதற்கான காரணங்கள் அடுக்கியிருக்கின்றார். அந்த காரணங்கள்ல ஒண்ணு, ஆளுநர் குறிப்பிடாத காரணங்கள்ல ஒண்ணு என்ன தெரியுமா? அந்த ஆளுநர் உரையில எல்லா இடத்திலும் வந்து நான் இந்த முதலமைச்சரை பாராட்டுகின்றேன், எப்பேற்பட்டவர் தெரியுமா, நான் முதலமைச்சரை வாழ்த்துகின்றேன், இப்பேற்பட்ட உரைகள்லாம் இருக்குது. ரெண்டாவது, மத்திய அரசாங்கத்துடைய பிரதிநிதியாக வந்திருக்கின்றார் ஆளுநர். ஆனா நம்முடைய ஆளுநர் உரையில மத்திய அரசாங்கத்தை குறை பண் குறை சொல்ற மாதிரி தான் நிறைய இருக்குது. எப்படி ஒரு ஆளுநரால் அது படிக்க முடியும்? இப்ப சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குதுன்னு சொன்னா ஆளுநர் எப்படி சொல்லுவாரு? அதுலயும் அந்த உரை எப்படி எழுதப்பட்டிருக்குது? ஆளுநரே வந்து பாத்தீங்கன்னா இது என்னுடைய ஆட்சி என்று சொல்ல வேண்டியதா இருக்குது. ஆளுநருக்கு மனசாட்சி இருக்காது. அதனால தான் முதல் குற்றச்சாட்டை என்ன வைக்கிறான்னு கேட்டீங்கன்னா, அடப்பா, ஆளுநரை பொறுத்த வரைக்கும் சட்டப்பேரவையில் பேச அனுமதிக்கல, அடிக்கடி குறுக்கிட்டு விட்டாங்க, மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நான் உரையாற்றலாம் தான் நினைச்சேன், அந்த உரையில ஏகப்பட்ட பொய்யும் புரட்டும் இருக்குது, ஆதாரமற்ற வழி என்று சொல்லிவிட்டு பல உண்மைகளை வச்சிருக்காங்க, அதெல்லாம் ஏற்புடையதே இல்லை அப்படின்னு சொல்றார். மூன்றாவது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அந்நிய முதலீடு ஈர்ப்பு பன்னெண்டு லட்சம் கோடின்றீங்க, ஆனா பன்னெண்டு லட்சம் கோடி வரல. அது மட்டும் இல்ல, பன்னெண்டு லட்சம் கோடி என்று சொன்னீங்கன்னா கூட அது பேப்பர்ல தான் இருக்குது, இன்னும் நடைமுறைக்கு வரல. அது மட்டும் இல்ல, இந்த தொடங்கப்பட்ட கம்பெனிகள் கூட பெரிய பெரிய கம்பெனி கிடையாது. அது மட்டும் இல்ல, முதலீடு இழுக்கிற விஷயத்துல நம்ம தமிழ்நாடு நாலாவது இடத்துல இருந்து தான் இப்ப ஆறாவது இடத்துல போச்சான். இதை பற்றியெல்லாம் அந்த ஆளுநர் உரையில இல்லவே இல்லை அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமா இது, பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு முப்பத்தி மூணு சதவீதம் அதிகரிச்சிருக்குதான். அது மட்டும் இல்ல, போக்சோ வழக்கானது ஐம்பத்தஞ்சு சதவீதம் அதிகரிச்சிருக்குதான். இது ஆளுநர் உரையில வந்து சேர்க்கணுமா இல்லையா? அப்ப பெண்களுக்கும் பாலியல் வன்புணர்வுகளும் இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு அதிகரிச்சிருக்கின்ற போது சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா? அதுக்கப்புறம் போதைப் பொருள் நடமாட்டம் தங்கு தடையின்றி கிடைக்குதான். இன்னொரு விஷயத்த சொல்றாரு, போதைப் பொருள் கிடைக்கலன்னு சொல்லிவிட்டு ரெண்டாயிரம் பேர் தற்கொலை பண்ணிக்கிறானா. போதைப் பொருள் பயன்படுத்தின பிறகு அவன் செய்யற அக்கிரமத்தினால ஏகப்பட்ட பேர் உயிர் இருக்கிறானா. ஒரு உதாரணத்தை சொல்லணும், வேளச்சேரியில டெலிவரி பண்ண வந்த பாய நான்கு பேர் வந்து சேர்ந்துக்கிட்டு வெட்டினாங்க.
இது எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, கஞ்சா போதையில் இருந்தாங்களாம். இப்படி எல்லாம் நடக்குது, போதைப் பொருள் நடமாற்றம். ஆனா நம்ம ஆளுநரை மட்டும் இவங்க குறை சொல்லிட்டு இருக்காங்க. சட்டப்பேரவையில் உட்காந்துக்கிட்டு இந்த அரசாங்கத்தை பாராட்டணுமா? ஆளுநருக்கு மனசாட்சி இருக்காது. அதுலயும் இளைஞருடைய எதிர்காலம் நாசமா போதான், எல்லா விதமான போதைப் பொருளும் கிடைக்குதான். இதை பற்றி இந்த அரசாங்கம் கவலையப்படல அப்படின்னு சொல்றார். போதைப் பொருள் கிடைக்கவில்லை என்று சொல்லி ஆண்டுதோறும் ரெண்டாயிரம் இளைஞர்கள் உயிர் மாய்த்துக் கொள்கின்றார்களாம். ஆனா போதைப் பொருள் போட்ட பிறகு எத்தனை பேரை வந்து இவங்க வெட்டுறானுங்க, அதை பத்தி சொல்லவே இல்லை. அதற்கு பிறகு தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள், தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டா பதவியேற்க முடியல, கொடியேற்ற முடியல, தண்ணியில மலம் கலக்கிறான், பெண்கள் வந்து கற்பழிக்கிறான். அதனால திமுக ஆட்சி வந்த பிறகு தலித்களுக்கும் தலித் பெண்களுக்கும் கொடுமைகள் அதிகரித்திருக்குதான். இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்தியாவிலே வந்து அதிகமா தற்கொலை செய்து கொள்றவங்க நம்ம தமிழகத்துல தான் அதிகமா இருபதாயிரம் பேர் ஆண்டுதோறும் தற்கொலை செய்து கொள்கின்றார்களாம். ஒரு நாளைக்கு சராசரியாக அறுபத்தஞ்சு பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்களாம். இதை பற்றி நம்ம அமைச்சர்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்றா தெரியுமா? தற்கொலை பண்ணிக்கிறதுக்கெல்லாம் நாங்க பொறுப்பேற்க முடியுமா அப்படிங்கிறார். என்ன சொல்லணும்? தற்கொலைக்கான காரணங்களை ஆய்ந்து அதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை இறங்குவோம் அப்படின்னு அமைச்சர் சொல்லணும். ஆனா இங்க யாருக்கும் பாதுகாப்பு இல்லை, உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை, தற்கொலைகள் அதிகரிக்கிறது, வேலை வாய்ப்பு கிடையாது, விலைவாசி உயர்வு உயர்வாய் போச்சு. இதை பற்றியான ஆளுநர் பதிமூணு குற்றச்சாட்டுகளை அடுக்கி கேள்வி கேட்டிருக்காரு. ஆனா எந்த ஊடகமாவது இது விவாதம் நடத்தணுமா இல்லையா? கல்விக்கு வராரு அங்கிருந்து. பல பள்ளிக்கூடத்துல வாத்தியார் கிடையாது, பல பல்கலைக்கழகங்கள்ல பேராசிரியர் கிடையாது, கல்வியுடைய தரம் குறைஞ்சு போச்சு. ஐம்பது சதவீத பள்ளி மற்றும் கல்லூரிகள்ல பேராசிரியரே கிடையாது. இதை பற்றி இந்த அரசாங்கமானது துளியும் வந்து கவலைப்படவே இல்லையா? அப்படின்னா இளைஞருடைய எதிர்காலம் என்ன ஆகுறது? அது மட்டும் இல்ல, அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக போராடி கொண்டே இருக்கிறாங்களாம். இந்த போராட்டத்துக்கு முடிவே கட்டல இந்த அரசாங்கம். அப்புறம் இந்த அரசாங்கம் என்னத்துக்குன்னு கேள்வி கேட்கிறார். அது மட்டும் இல்ல, ஊராட்சி மன்ற தேர்தலை நடத்திருக்கணும். எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி கிட்ட நம்ம முதலமைச்சர் கோரிக்கை வச்சார் அந்த தருணத்துல, ஏங்க உள்ளாட்சி தேர்தலை நடத்த மாட்டீங்களா அப்படின்னுட்டாங்க. இன்னைக்கு உள்ளாட்சி தேர்தல் முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆச்சு, இவங்க நடத்திருக்கலாம் இல்ல? அதுக்கு நம்ம அமைச்சர் என்ன சொல்ல பதில் சொல்றாரு, ஏங்க தேர்தலில் ஜெயிச்ச பிறகு நாங்க செப்டம்பர் மாசம் நடத்துவோங்க, ஏன்னா எல்லாமும் சரி ஒன்னா சேர்த்து நடத்தலாம்னு இருக்கிறோங்க, பாதி பாதியா நடத்தக்கூடாதுங்க. உள்ளாட்சிகளுக்கு ஒரு மாதிரியும் மாநகராட்சிக்கு ஒரு மாதிரியும் நகராட்சிக்கு ஒரு மாதிரியும் நடத்த முடியாதுங்க, எல்லாத்தையும் சேர்த்தே நடத்த போறோங்க. அதனால மக்கள் பிரதிநிதிகள் வந்து மக்களுடைய குறையை கேட்கலனா கூட எங்க முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா உங்க கனவுகளை சொல்லுங்க அப்படின்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. அதன் மூலியமா மக்கள் பிரச்சனையை தீர்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாரு. நம்ம ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அடிப்படை ஜனநாயகம், எங்களுடைய பிரதிநிதி கிட்ட எங்க குறையை சொல்லி உடனடியாக தீர்வு காண்பதுக்கு வழி இல்லாம எல்லாமே அதிகாரிங்க கிட்ட போயிட்டு அதிகாரிகள் கொள்ளடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, கோயில்கள்ல வந்து அறங்காவலர்கள் இல்லை, அதனால பல மில்லியன் பக்தர்கள் பாதிப்படைகின்றார்கள்.
அதோட கோயில் சொத்தை மீட்பதும் கிடையாது, பராமரிப்பதும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய குற்றச்சாட்டு வச்சிருக்கின்றார். அப்புறம் தொழிற்சாலைகளை பற்றி பேசுறார். நம்ம இந்தியாவில ஐம்பத்தி ஐந்து மில்லியன் ஸ்டார்ட் அப்புகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குதாம் எம்எஸ்எம்இ. ஆனா நம்ம தமிழகத்துல நான்கு லட்சம் மட்டும்தான் இங்க தொழில் நிறுவனங்கள் வந்து தொடங்கப்பட்டிருக்குதாம். ஏன்டா அப்படின்னு பார்க்கும்போது வெளியில சொல்ல முடியாத செலவுகள் அதிகரிக்குதாம். இத அண்ணாமலையுடைய பார்வையிலிருந்து சொல்லணும்னு வச்சுங்களேன், இங்க தொழில் தொடங்க வரணும்னா நாற்பது சதவீதம் கமிஷன் கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கணும்ன்றது அண்ணாமலை சொன்னார், கேட்டுக்கலாம். அதனால்தான் நம்ம ஆளுநர் சொல்றாரு, நம்ம தமிழ்நாட்டை விட மற்ற மாநிலங்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் தான் அதிகமா இருக்கு. நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் கூட, குறு சிறு தொழில் நிறுவனங்கள் கூட மற்ற மாநிலத்தை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. இதை பற்றி இந்த ஆளுநர் அறிக்கையில ஒரு துளி கூட கிடையாது. நம்ம மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வளர்ச்சியில பின்தங்கி இருக்குது அப்படிங்கிறார். அமைச்சர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நாம பதினொன்னு புள்ளி ஒன்பது சதவீதம் பொருளாதாரத்தை வளர்ந்திருக்கிறோம். நம்ம தமிழகத்துல தொழில் வளர்ச்சி இல்லை என்றால் எப்படி நம்ம வளர்ந்திருப்போம் அப்படின்னு கேள்வி கேட்கிறார். ஏம்பா, ஏற்கனவே இருந்த கட்டமைப்பு மூலமாக நாம வளர்ந்திருக்கிறோம். ஆனா புதிய தொழில்கள் இவ்வளவு வந்தது, இவ்வளவு வரல. ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்துட்டு போவாங்களே, எதிர்கட்சிலாம் கேட்கறாங்களே, செய்வாங்களா? இவங்க செய்யவே மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட எல்லா துறையிலும் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள், மன நிம்மதி இழந்து தவிக்கின்றார்கள். அவங்களுடைய குறையை பற்றி நம்ம ஆளுநர் உரையில ஒருபோதும் பேசப்படவே இல்லை. கடைசியாக மீண்டும் ஒரு முறை தேசிய கீதமானது புறக்கணிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றார். இந்த தேசிய கீதம் போறதை பத்தி எல்லாரும் மாறுபட்ட கருத்தை தெரிவிக்கிறாங்க. ஆனா நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டமானது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மத்திய அரசாங்கத்துடைய பிரதிநிதிகள் எந்த விழாக்கள்ல கலந்துக்கிறாங்களோ அந்த விழாக்கள்ல எல்லாம் தமிழ் தாழ் வாழ்த்துக்கு பிறகு தேசிய கீதம் போடணும். கடைசியில விழா முடிந்த பிறகு தேசிய கீதம் மீண்டும் ஒளிபரப்பு பண்ணணும். இதுதான் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டமானது சொல்லியிருக்கின்ற நடைமுறை. அதனால சட்டப்பேரவையில மத்திய அரசாங்கத்துடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய நம்ம ஆளுநர் கலந்துக்கிறார் அப்படின்னா தேசிய கீதம் எப்ப இசைக்கணும்? தமிழ்தாழ் வாழ்த்துக்கு பிறகு உடனடியாக தேசிய கீதம், கடைசியில முடிகின்ற போதும் தேசிய கீதம். ஆனா சட்டப்பேரவை எங்க மரபு அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவுக்காக வாய வாடகைக்கு விட்டு இருக்காங்க பாரு, அவங்க சொல்றதுதான் உண்மை என்று டிவி உளறிக்கிட்டு இருக்குது. ஆனா இது உண்மை கிடையாது. நம்ம தமிழ்நாட்டு ஊழியர்களா இருக்கலாம், தமிழ்நாட்டு பிரதிநிதிகளா இருக்கலாம், தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களா இருக்கலாம், அவங்க வேண்டுமானால் தமிழ் தாழ் வாழ்த்து ஃபர்ஸ்ட், கடைசியில தேசிய கீதம் போடலாம். ஆனா மத்திய அரசாங்கத்தின் சார்பில் கலந்துக்கிட்டாங்கன்னா தமிழ்தாய் வாழ்த்து, தேசிய கீதம், கடைசியில தேசிய கீதம், இந்த முறை கடைபிடிக்க வேண்டும் என்று மரபாக சொல்லப்பட்டிருக்குது. இதைத்தான் நம்ம ஆளுநர் கேட்கிறாரு. ஆனா ஆஹா முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெறுமனே வந்து ஆளுநர் மீது பழி போட்டு அவங்க உரையை வாசித்திருக்கின்றார்கள். அந்த உரையில உப்பு சப்பு கூட கிடையாது. வெறுமனே திராவிட மாடலுடைய கொள்கை என்ன, அவங்களை எப்படியெல்லாம் புகழலாம் அப்படின்ற ஒன்னை தவிர வேற ஒண்ணுமே இல்லை. உதயநிதிக்கு பாராட்டு, முதலமைச்சருக்கு பாராட்டு. மக்கள் வரி பணத்துல சட்டப்பேரவை நடத்திக்கிட்டு அப்பனும் போலையும் பாராட்டுறதுக்காகவே சட்டப்பேரவை கூட்டத்தோட தொடங்கின மாதிரியே தெரியுது. இதெல்லாம் இருந்த ஆளுநர் எப்படி போய் அங்க உரையாற்றுவார்? ஏன்னா ஆளுநர் பேச முடியாது. வரி கட்டுற நானு தமிழகத்தில் இருக்கக்கூடிய சாதாரண குடிமகன் கேள்வி கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க பார்க்கலாம். சரி நண்பர்களே, எவ்வளவு பேசினாலும் திராவிட மாடல் ஆட்சி திருந்த போறது கிடையாது, நம்மளுக்கு நல்லது நடக்க போறது கிடையாது. காசு வாங்கின்னு ஓட்டு போற கூட்டம் இருக்கிற வரைக்கும் இன்னத்துக்கு தேவையில்லாம கோபத்தை சம்பாதிக்கணும். நன்றி, வணக்கம்.